கவிதையிலே எட்டயபுரத்தானையும் கருத்தியலிலே ஈரோட்டையும் தலைமையகமாக பாவேந்தர் எடுத்துக்கொண்டார் என்று சொல்வார். பாவேந்தருடைய பாடல்கள், உவமைகள், உலகளாவிய சிந்தனைகள் என்று நாம் பேசினால் பேசிக்கொண்டே இருக்க முடியும். தமிழை குறித்து மட்டும் பேசிவிட்டு போனவராக நாம் பாவேந்தரை அடையாளம் காட்டிவிட முடியாது. இன்றைக்கு வருகிற நூலிலே பெரும்பாலும் எல்லா கட்டுரையாளர்களும் காட்டியிருக்கக்கூடும். தன் பெண்டு தன் பிள்ளை சோறு வீடு சம்பாத்தியம் இவையுண்டு தானுண்டு என்போர் சின்னதொரு கடுகு போல் உள்ளம் கொண்டோர் பெருவார்க்கும் பயனற்ற சிறிய வீடு. கண்ணலடா என் சிற்றூர் என்போன் உள்ளம் கடுகுக்கு நேர்மூத்த துவரை உள்ளம் என்று படிப்படியாக கடுகிலே இருந்து துவரைக்கு எடுத்து வந்து தொன்னைக்கு எடுத்து வந்து மாம்பிஞ்சுக்கு எடுத்து வந்து பாவேந்தர் இப்படி முடித்தார். தொண்டு உள்ளம், அன்பு உள்ளம், தூய உள்ளம், தொல்லுலக மக்கள் எல்லாம் ஒன்றே என்னும் தாய் உள்ளம் தனிலன்றோ இன்பம் ஆங்கே சண்டை இல்லை தன்னலம்தான் தீர்ந்ததாலே. அதனால்தான் அவர் உலக கவிஞர் என்ற கட்டுரையை நாம் எழுதி தர வேண்டியிருக்கு. இந்த மண்ணிலே பேரறிஞர் அண்ணா ஒன்றுக்கு வருத்தப்படுவார். இந்த மண்ணிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளின் மையத்தில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளின் பகுதிகளிலே இரண்டு பெரும் கவிஞர்கள் மட்டுமே இலக்கிய மேடைகளிலே பேசப்பட்டார்கள். ஒருவர் கம்பன், மற்றொருவர் சேக்கிழார். இந்த இருவரையும் தவிர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்திலிருந்து ஐம்பது வரை வேறு யாருக்கும் மன்றங்கள் இல்லை. பேரறிஞர் அண்ணா மிகுந்த வருத்தத்தோடு அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்திலே பாவேந்தருடைய படத்தை திறந்து வைக்கிற உரை ஏ தாழ்ந்த தமிழகமே என்ற பெயரில் ஒரு நூலாக கிடைக்கிறது. நாற்பது பக்கங்களில் இந்திய ஆட்சிப்பணி மாணவர்களுக்கு பாடமாக வைக்கப்பட்டிருப்பதால் கிட்டத்தட்ட எனக்கு மனப்பாடம் என்று சொல்லலாம். அறிஞர் அண்ணா இவ்வாறு வருத்தப்படுவார். இருவரை மட்டும் மிகவும் புகழ்ந்துவிட்டு நாம் மற்றவர்கள் மீதெல்லாம் வெளிச்சம் பாய்ச்சாமல் விட்டு விடுகிற பெரும் குறைபாட்டுக்குரியவர்களாக இருக்கிறோம் என்று பேரறிஞர் அண்ணா வருத்தப்பட்டிருப்பார். அதற்கு பிறகுதான் இளங்கோவடிகள் மீது வெளிச்சம் பாய்ந்தது என்பதும், நாகப்பட்டினத்தில் அருகில் இருக்கிற சிற்றூரில் இருந்து தனது மிதிவண்டியிலே சுற்றி கொண்டிருந்த ஓய்வு பெற்ற ஆசிரியர் மிதிவண்டியை வைத்துக் கொண்டு சிலப்பதிகாரத்தை வைத்து படித்து நடந்து தனது சமகாலத்தால் பைத்தியக்காரனாக கருதப்பட்ட அந்த கோவிந்தராசன் மேற்கு தொடர்ச்சி மலையின் உச்சிக்கு சென்று கண்ணகியின் கோட்டம் அங்கே இருக்கிறது என்று கண்டுபிடித்து அறிவிக்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்குக்கு பிறகுதான் தமிழ்நாட்டிலே இளங்கோவடிகளும் சிலப்பதிகாரமும் கவனிக்கப்பட்டார். அப்படித்தான் பாவேந்தரை திராவிட இயக்கத்தின் கவிஞர் என்றும் பகுத்தறிவின் கவிஞர் என்றும் மற்றவர்களையெல்லாம் சமகாலத்தில் இருந்த நாமக்கல் கவிஞரையும் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையும் காங்கிரஸ் கவிஞர்கள் பாரதியை போன்றவர்கள் போற்றிக் கொண்டிருந்த இந்த தமிழ் சமூகம் பாரதிதாசனுக்கு அடையாளம் குத்தி அவர்களை ஒதுக்கி வைத்திருந்தது. அந்த மீட்டெடுக்கிற பொறுப்பை பாவேந்தர் பாசறை இன்று செய்து கொண்டிருக்கிறது முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக.
இன்றைய நிகழ்வின் மிக பெரும் வெற்றி என்னவென்றால், நாம் தொடர்ந்து வைத்துக் கொண்டிருந்த, நாம் மட்டுமல்ல தமிழகம் எங்கும் உலகம் எங்கும் இயங்கிக் கொண்டிருக்கிற பல்வேறு பாவேந்தர் பற்றாளர்கள் வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் இன்றைய நாள் தமிழக அரசால் தமிழக வார தமிழ் வாரம் என்று அறிவிக்கப்பட்டு தமிழ் வாரத்தினுடைய தொடக்க நாளிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் ஒரு வாரத்திற்கு நாம் பாவேந்தரை சிந்திக்கலாம். பாவேந்தரோடு பிற கவிஞர்களை ஒப்பிடலாம். பாவேந்தரோடு எவ்வளவோ செய்திகள் இருக்கின்றன.
வெளியே பேசுகிற இடத்துல அப்புறமா யூடியூப்ல.
ஒன்று இரண்டை சொல்லி நேரம் கருதி நான் நிறைவு செய்து கொள்கிறேன். பாவேந்தர் நெஞ்சமெல்லாம் திருக்குறள் நிறைந்திருந்தது. எங்கெல்லாம் திருக்குறளை எடுத்து பயன்படுத்த முடியுமோ அங்கெல்லாம் பயன்படுத்தினார். நாம் எல்லாம் வயதில் மூத்தவர்கள் என்பதால் ஒன்றை சொல்லுகிறேன். குடும்ப விளக்கிலே முதலிரவு காட்சி வருகிறது. முதலிரவு காட்சிக்கு எதை எழுதலாம்? அந்த காட்சி இன்னும் நான்கு வரிகளிலே முடிய போகிறது. அந்த குடும்ப விளக்கிலே இருக்கிற நான்கு பகுதிகளான ஒரு நாள் நிகழ்ச்சி, திருமணம், விருந்தோம்பல், மக்கட்பேறு, முதியோர் காதல் என்பதிலே திருமணத்தினுடைய நிறைவிலே முதியோர் அந்த முதல் இரவு காட்சி வருகிறது. பாவேந்தர் இப்படி முடித்தார். திருக்குறளுடைய இன்பத்து பாலுக்கு உரை எழுதுவதற்காக பெரியவர்கள் உருவாக்கிய இடம் என்று. அவர் சொல்றார், திருக்குறளின் இன்பத்து பாலுக்கு உரை எழுதுவதற்காக இயக்கப்பட்ட இடம் என்று சொன்னார். நான் சென்ற முறை கூட ஒன்றை பகிர்ந்திருக்கிறேன். இங்கே பல படைப்பாளிகள் இருக்கிறார்கள். ஆனால் உவமைகளின் உருவகத்தில் பாவேந்தரை தொடுவதற்கும் சிந்திப்பதற்கும் நாம் மிக அருகிலே சென்று அவரை படித்துக் கொண்டே இருக்க வேண்டும். சஞ்சீவி பர்வதத்தின் சாரல் இங்கே கவிதையிலே வந்தது. நீங்கள் படித்தால் சிரித்துக் கொண்டே இருப்பீர்கள். அனுமரை எவ்வளவு அவர் கிண்டல் செய்திருக்கிறார் என்பதை நீங்கள் பார்க்கக்கூடும். அகத்தியம் விட்ட புழுக்கரடியை மீண்டும் எடுத்து விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நூலை நீங்கள் படித்தால் பலருக்கும் பதில் சொல்லக்கூடும். பாவேந்தருடைய உவமைகள் மிகச்சிறந்த உவமைகள். ஒரு காதலி காதலனுக்காக எதிர்பார்த்து காத்திருக்கிற போது யாரும் சிந்தித்திருக்க மாட்டீர்கள். பாவேந்தர் இவ்வாறு எழுதுகிறார். ஒரு உழவன் தண்ணீரை திறந்து விடுகிற போது தனது பாத்தியிலே வந்து பாய்கிற அந்த தண்ணீரை எதிர்பார்த்து எப்படி காத்திருப்பானோ அப்படி தலைவனுக்காக தலைவி காத்திருந்தால் என்று எழுதியவர் பாவேந்தர். காதல் காட்சிகளிலேயும் உழைப்பாளியை மறக்காமல் இருந்தார். குடும்ப விளக்கிலே ஒரு காட்சி இருக்கிறது. ஒரு குழந்தையை எவ்வாறு தூக்க வேண்டும் என்ற மனைவி கணவனுக்கு பயிற்சி தருவாள். அப்போது ஒன்றை சொல்லுவாள், ஒரு ஏழை ஒருத்தி உணவு சமைக்கிற அந்த கலத்தை எவ்வாறு பக்குவமாக தூக்குவாளோ அப்படி குழந்தையை தூக்க வேண்டும் என்று எழுதினார். எப்பொழுதும் உழைப்பாளியை நினைத்துக் கொண்டிருந்தார். நான் சிற்றூரில் இருந்தவன். கொஞ்சோண்டு அரிசி இருக்கும், அதை பானையிலே வைத்து கொதிக்க வைக்கிற போது வெப்பம் அதிகமாக இருந்தால் தூக்கினால் கலவடை கழட்டி கொள்ளும். அப்படி கலவடை கழன்று விடாமல் தூக்க வேண்டும் என்றால் அந்த ஏழை பெண்கள் மிகுந்த கவனத்தோடு தூக்க வேண்டும் அல்லவா? அப்படி குழந்தைகளை தூக்க வேண்டும் என்று உவமை எழுதினார் பாவேந்தர்.
அன்பிற்குரியவர்களே, கொலைவாளினை எடடா மிகு கொடியோர் செயல் அறவே என்று அவர் பயன்படுத்தியிருக்கிற சந்தத்தோடு சேர்ந்து படிக்க வேண்டும். கொலைவாளினை எடடா மிகு கொடியோர் செயல் அறவே, குகைவாழ் ஒரு புலியே உயர் குணமே விய தமிழா, இலையே உணவிலையே கதி இலையே என் எளிமை, இனிமேல் இலை எனவே முற சரைவாய் முற சரை. அதுதான் உலக தமிழ். நான் சந்தத்திற்கு கம்பனையும் ஜெயங்கொண்டனையும் தேடிக்கொண்டிருப்பதிலே தவறு இல்லை. ஆனால் சமகாலத்தில் வாழ்வியலோடு சேர்ந்து தொட்ட பாவலன் என்பதை நாம் பார்க்க வேண்டும் என்பதை சொல் நிறைவாக நீங்கள் எல்லோரும் கேட்டிருக்கிற பாடல், ஆனால் அதை மனப்பாட பகுதியாக வைக்க வேண்டும். கவிஞர்கள் அனைவருமே மனப்பாடம் பண்ண வேண்டும் என்று நான் சொல்லுவேன். கண்ணம் கருத்த இருட்டின் கரையை தொங்கும் நரம்பின் தூளே இதைக்கு மனிதரில் நீயும் ஒரு மனிதன் மன்னன் இமை திற எழுந்து நன்றாய் எண்ணுவார். தோளை தோளை உயர்த்து சுடர்முகம் தூக்கு, மீசையை முறுக்கி மேலே ஏற்று. குடியாத்தையா கவனிச்சிருக்கீங்களா? மீசையை முறுக்கி மேலே ஏற்று, விழித்த வெளியில் மேதினிக்கு ஒளி சொல், நகைப்பை முழக்கு நடத்து லோகத்தை, உனது வீடு உனது பக்கத்து வீட்டின் இடையில் வைத்த சுவரை இடித்து வீதிகள் தோறும் திரையை விலக்கி ஏறி நின்று பாரடா நீ, எங்கும் பாரடா இப்புவி மக்களே, என் குலம் என்று உன்னை தன்னுடன் ஒட்டிய மானுட பெருங்கடல் பார்த்து மகிழ்ச்சி. அறிவை விரிவு செய் அகண்டமாக்கு, விசால பார்வையால் விழுங்கு மக்களை, உலகம் உள்ள உன் உடுத்த உடுப்பாய், புகழ்வை உடைமை மக்களுக்கு பொது, பொதுவில் நடத்து புவியல் நடத்து, வானை போல மக்களை தாவும் வெள்ள அன்பா, இதனை குள்ள மனிதர்க்கும் கூறடா தோழனே என்கிற பாடலை மீண்டும் படித்து பாருங்கள். பாவேந்தருடைய படைப்புகள் இளமாறன் குறிப்பாக சொல்லிவிட்டு சென்றார். பல இடங்களிலே பாரதியை கடந்திருக்கிறார் அவர் என்கிற செய்தியை உள்வாங்குங்கள் என்று சொல்லி நீங்கள் இன்றைய காலகட்டத்தில் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய நான்கு வரிகளோடு எனது உரையை நிறைவு செய்கிறேன். இருட்டறையில் உள்ளதடா உலகம், இருட்டறையில் உள்ளதடா உலகம், சாதி இருக்கின்றது என்பாரும் இருக்கின்றாரே, மருட்டுகின்ற மதத் தலைவர் வாழ்கின்றாரே, வாயடியும் கையடியும் மறைவதென்னால். நன்றி, வணக்கம்.
நூத்தி ஓராவது ஆண்டு விழாவிற்கு இன்று இங்கு வருகை தந்திருக்கும் நீதியரசர் அவர்கள்தான் என் அன்னை நூற்றாண்டு விழாவுக்கு தலைமை வகித்து என் அன்னைக்கு சிறப்பு செய்தவர். அவருக்கு என்னுடைய முதல் வணக்கம். அடுத்து இன்று விருது பெற்றிருக்கும் பாவேந்தர் விருது பெற்றிருக்கும் வெற்றி போர் பேர் பேரொழி அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் வணக்கங்களும். மேடை உள்ள அறிஞர் பெருமக்களே, இங்கு வருகின்றிருக்கும் ஆன்றோர்களே, சான்றோர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரையும் வணங்கி ஓரிரு கருத்துக்களை மட்டும் பாவேந்தர் பாரதிதாசனை பற்றி நம்முடைய முனைவர் இளமாறன் அவர் சொல்லும் பொழுது பாவேந்தரை ஒதுக்கி வைத்தார்கள், அவரை புகழ்பாட அஞ்சினார்கள் என்ற ஒரு கருத்தை இங்கு வெளியிட்டார்கள். அது உண்மைதான்.
நான் ஓரிரு கருத்துக்களை மட்டும் சொல்லிவிட்டு, ஏன்னா பாடல்கள் ஏற்ப நிறைய பாடல்களை சொல்லிக்கொண்டே, ஒரு நாள் கூட பாரதிதாசனுடைய பாடல்கள் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். ஓரிரு கருத்துக்களை மட்டும் அவர் சொன்ன கருத்தின் அடிப்படையிலே ஓரிரு கருத்துக்களை சொல்லி நான் என்னுடைய உரையை முடித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு பாவேந்தர் பாரதிதாசன் மறைந்த ஆண்டு, முதலாம் ஆண்டு நினைவுதல். அப்பொழுது எழில் என்கின்ற ஒரு இலக்கிய ஏடு கவிஞர் வேலாயுதம் என்பவர்கள் நடத்தி கொண்டிருந்தார்கள். நான் அவரை பார்த்தது கூட இல்லை. ஆனால் நான் அப்பொழுது அறுபத்தி நான்கு தான் சென்னைக்கு வருகிறேன். பாவேந்தரை பார்த்ததும் இல்லை, அவரிடம் பேசியதும் இல்லை, அவர் பேச்சை கேட்டதும் இல்லை. ஆனால் என் அறையிலே இருந்த நண்பர் புலவர் பம்மல் ஜெகநாதன் என்பவர் என்னிடம் சொன்னார், ஒரு நீ நன்றா நீ கவிதை எழுதுகிறாயே, பாவேந்தர் முதலாம் ஆண்டு நினைவுதலுக்கு முத்திரை கவிதை போட்டி ஒன்று அறிவித்திருக்கிறார்கள், நீ ஒரு கவிதை எழுதி அனுப்பு என்றார்கள். அவர் சொன்னதன் பேரில் நான் ஒரு கவிதை, ஒரு அந்த முத்திரை கவிதை போட்டி ஒருவருக்குத்தான். அது என்ன பட்டம் என்றால் அறுபத்தி ஐந்து நான் சொல்கிறேன், பாவேந்தர் மறைந்த முதலாம் ஆண்டு நினைவு இதில் அஞ்சு இதில் அதிலிருந்து முத்திரை கவிதை போட்டி பாவேந்தர் பரம்பரை கவிஞர், அந்த பட்டத்துக்குரிய முத்திரை கவிதை போட்டி. நான் அந்த பட்டத்துக்கு ஒரு கவிதை எழுதி அனுப்பினேன். முத்திரை கவிதை சுட்டும் பொசிக்கிட வேண்டுமடா அப்படிங்கிற தலைப்பு. அது பிறகு என்னுடைய நூலில் சாதிக்கோர் சமாதி என்ற வேறு பெயரிலே வெளிவந்தது. ஆனால் அடிக்குறிப்பு போட்டிருக்கிறேன். அந்த கவிதை தேர்வு பெற்று எனக்கு முத்திரை கவிதை பாவேந்தர் படம் விட்ட ஒரு முத்திரை கவிதை போட்டு எனக்கு முதல் முதலாக அறுபத்தி ஐந்திலே பாவேந்தர் பரம்பரை கவிஞர் பட்டம் ஏறத்தாழ அறுபது ஆண்டுகளுக்கு முன் நான் பெற்றேன். அதே அந்த பாவேந்தர் பரம்பரை கவிஞர் பட்டம் அறுபத்தி ஐந்திலே பெற்ற பிறகு ஏறத்தாழ கரை சரியாக ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினான்கிலே தமிழ்நாடு அரசுடைய பாவேந்தர் பாரதிதாசன் விருது பெற்றேன். அறுபத்தி ஐந்திலே பாவேந்தர் பரம்பரை கவிஞர் விருது, ஐம்பது ஆண்டுகள் கழித்து தமிழக அரசுடைய பாவேந்தர் பாரதிதாசன் பெற்றேன். இந்த இடத்துல ஒன்றை சொல்ல வருகிறேன். பாரதிதாசனா பாரதிதாசனை வந்து புகழை தடுத்தார்கள் என்பது உண்மை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு இன்றும் கணையாழி பத்திரிகை வந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய என்னுடன் பயின்ற மா ராசேந்திரன் தான் இன்றைக்கு அது ஆசிரியர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலே அந்த கணையாழி பத்திரிகையிலே ஒரு செய்தி வருகிறது, பலர் கவிஞர் என ஏற்க மறுக்கும் பாரதிதாசன். நாம் நம்மை பொறுத்தவரையில் பாவே பாரதியோ பாரதிதாசனை பிரிக்க விரும்பவில்லை. தாய் எட்டடி பாய்ந்தால் குட்டி பதினாறு அடி பாயும் என்பது பழமொழி. பாரதியை விட பன்மடங்கு ஆற்றல் பெற்றவர் பாரதிதாசன். காரணம் அவருடைய பகுத்தறிவு கவிதைகள். அந்த அளவிலே அவருடைய கவிதைகள் மேலே வர வர பாரதியை விரும்புகிறவர்கள் பாரதிதாசனை கொஞ்சம் போல அஞ்சினார்கள். அந்த அடிப்படையில் கணையாழி பத்திரிகையிலே வந்த ஒரு செய்தி, பலர் கவிஞர் என ஏற்க மறுக்கும் பாரதிதாசன் எப்படி அடிக்கிறான் பாருங்க. பல பேர் அவர் கவிஞர்னே இருக்க மறுக்கிறாங்களாம், இப்படி இருந்தாங்க. அப்ப நான் அப்ப பொன்னடியானோட எனக்கு பழக்கம் இருந்தது. என்ன கவிஞர் இப்படி ஒருத்தர் எழுதியிருக்கான், நீ விடு நான் ஒரு கவிதை எழுதுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதே அடுத்த இதில் முல்லைச்சரத்தில் ஒரு கவிதை எச்சரிக்கைங்கிறதுல பெரிய கவிதை, அதை கடைசி வரியா நான்கு வரி கொடுத்தேன் எச்சரிக்கைங்கிற கவிதையில அந்த கணையாழி பத்திரிகைக்கு. பழுத்திடா மூட நண்பர் பழுக்க இன்றே என்றன் எழுதுகோள் துப்பாக்கி ஆகிடும் எச்சரிக்கை, ஒவ்வொரு எழுத்தும் குண்டுகள் ஆகிடும் எச்சரிக்கை என்று அந்த கவிதை எழுதினார். அதை முல்லைச்சரத்துல பதிவிட்டார். இப்போ பாரதிதாசன் அந்த காலத்திலேயே ஏறத்தாழ அறுபது ஆண்டுகளுக்கு முன்னே அவர் அமுக்கணும்னு நினைச்சாங்க. காரணம் அவருடைய கவிதையுடைய வேகம், வீச்சு, பலதரான அந்த பகுத்தறிவு பார்வையில அவருடைய கவிதைகள் வேகமா வளர்ந்து கொண்டதால் பாரதியாரே மேல போய் கொண்டிருக்கிறாரே என்ற ஒரு ஒரு எண்ணத்தின் அடிப்படையிலே பாவேந்தரை கொஞ்சம் அடக்கி வைக்க வேண்டும் என்பதற்காக பல கவிஞர்களும் கவிஞர்களும் ஏற்க மறுக்கிறாங்களாம். எப்படி ஒரு இன்னைக்கு எழுதுவாங்க அப்படி இன்னைக்கு அந்த மாதிரி கணையாழி பத்திரிகை எழுத முடியுமா? ஸோ அதனால முனைவர் நம்ம இளமாறன் அவர்கள் சொன்ன அந்த அடிப்படையிலே அந்த பாரதிதாசன் அவருடைய வீச்சு ஏன் அந்த அளவுக்கு வெளியே வந்தது என்றால் தந்தை பெரியாருடைய கருத்து அது. அவருடைய அவர் சொன்னதெல்லாம் இவர் கவிதையாக கொண்டு வந்தார். அந்த அடிப்படையிலே கவிஞருடைய பாவேந்தர் பாரதிதாசனுடைய புகழ் நாளுக்கு நாள் வளர்ந்து இன்று உலகமெல்லாம் பரவி இருபதாம் நூற்றாண்டிலே ஒரு இணையற்ற கவிஞராக பாவேந்தர் பாரதிதாசன் இருக்கிறார் என்பதற்கு இந்த அவையும் ஒரு எடுத்துக்காட்டு. அவர் வாழ்க, அவர் புகழ் வாழ்க. அவருடைய தொண்டை மா மாண்டுதோறும் இங்கே கொண்டு வந்து நிற்கிற முனைவர் இளமாறன் அவர்களுக்கு பாராட்டு தெரிவித்து நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அழைக்காமல் இருந்திருந்தார்கள் என்றால் ஒரு பெரிய வாய்ப்பை இழந்திருப்பேன். இந்த புத்தகத்தை படிக்கின்ற ஒரு வாய்ப்பை இழந்தேன். எங்களுக்கெல்லாம் படிப்பதற்கு நேரம் இல்லை. வக்கீலாக இருக்கின்ற பொழுது கேஸை படிப்போம், நீதி அரசராக இருந்த பொழுது நாங்கள் தீர்ப்பு எழுதுவோம். இதிலே எங்கள் காலம் போயிடும். ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு சாதாரண விஷயம் அல்ல. கேட்டு தீர்ப்பு எழுதுவது என்பது மிகச்சிறிய பெரிய வேலை. அதை நான் இருபத்தி ரெண்டு காலம் வழக்கறிஞராக இருந்து பத்தாண்டு காலம் நீதியரசராக இருந்த பொழுது நேர்மையின்மை காரணமாகத்தான் நாங்கள் எல்லாம் சில நேரத்திலே மற்ற வேலைகளை செய்ய முடியாமல் போய்விட்டது. இருந்தாலும் அப்பப்போ இந்த மாதிரி கூட்டத்திற்கு ஏர்வாடி அவர்கள் வந்திருக்கின்றார்கள். என்னை அப்பப்பொழுது அழைத்துச் செல்வார்கள். அவரோடு சேர்ந்து போவார் சில நேரம் மணக்கும் என்ற கதையாக நான் மணந்து கொண்டிருக்கின்றேன்.
இங்கே உலகநாயகி அவர்கள் இருக்கின்றார்கள். நாங்களும் அவரும் ஒரு விருந்தோம்பல் சபையில் இருக்கின்றோம். அங்கும் அவர்களுடைய பேச்சை கேட்டு நான் அசந்து போவேன். அப்படிப்பட்ட மிகுந்த பேச்சாளர் புரவலர் அவர்கள். இவெல்லாம் நான் கேட்டு கேட்டு நாங்கள்லாம் தெரிந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இந்த புத்தகத்தை படித்து நான் பாவேந்தரை பற்றி பல செய்திகளை கேட்டீர்கள். அவர் நான் பார்த்த வரையில் இவரை போன்ற ஒரு சிந்தனையாளரை, முற்போக்கு சிந்தனையாளரை, பொது உடைமையை விரும்பியவரை நான் பார்த்ததில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த புத்தகத்தை நான் ஒரு முழுவா முழுமையாக படித்தேன் என்று சொல்ல முடியாது. இருந்தாலும் ஓரளவு படித்த நேர கொடுத்த நேரத்திலே படித்து முடித்ததை நான் இங்கு பகிர்ந்து கொள்கின்றேன். இந்த புத்தகத்தில் சில நல்ல செய்திகள் நமக்கு கிடைக்கின்றன. அதாவது அவர் சொன்னது போல அறிவிப்பு கொடுத்து கட்டுரைகளை வாங்கி அதை சில கட்டுரைகளை தொகுப்பாக இங்கே அழைத்திருக்கின்றார்கள். மிகச்சிறந்த வேலை. அதை படிக்கின்ற பொழுது பாவேந்தர்கள் இப்படி ஒரு மனிதராக இருந்திருக்கின்றார்களே அந்த காலத்தில் என்று பார்க்கின்ற பொழுது மிகவும் வியப்படை செய்கிறது. மானிடத்தன்மையை மக்களுக்கு உணர்த்த பகுத்தறிவு மன்றத்தில் உலக சமுதாயத்தை காண விரும்பினார். நாம் நம்மை படித்துக் கொண்டு குறை சொல்லிக் கொண்டிருக்கின்றோம், அதை தவிர்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். இந்த குறை சொல்லும் சமுதாயம் என்பதற்கு நான் பட்டினத்தார் சொன்ன ஒரு சிறு கதையை இங்கே சொல்ல விரும்புகிறேன். பட்டினத்தார் அவர்கள் சொன்னார்கள், ஒரு நாள் அவர் சென்று கொண்டிருந்த பொழுது ஒரு ஆற்றங்கரையிலே படுத்து உறங்கிக் கொண்டிருந்தார். சரி, படுத்தோம் என்பதற்காக என்ன பண்ணாரா, அங்கே சாதாரணமாக படுக்க வேண்டாம்னு சொல்லி அங்கே இருக்க புல்லை எடுத்து மடித்து தலையில வச்சுட்டு படுத்தார். அங்கே இரு பெண்கள் குளிக்கச் செல்கின்றார்கள். அவர்கள் இருவரும் பேசிக் கொள்கிறார்களாம், வா சாமியார் பாவம் படுத்து உறங்கிட்டு இருக்கார், அசந்து போயிருக்கார் அப்படின்னு. ஆமா, இவரெல்லாம் ஒரு சாமியாரா, வெறுமை படுக்க வேண்டியது, அவருக்கு என்ன தலையணை சொக வேண்டியிருக்குன்னு ஒரு அம்மா சொல்றாங்க. உடனே அவங்க போயிடுறாங்க. இது அவர் காதுல விழுந்துருச்சு. உடனே பட்டினத்தை என்ன நினைக்கிறேன், என்னடா அது நம்ம இப்படி தவறு செஞ்சு விட்டோமேன்னு சொல்லி அதெல்லாம் தூக்கி போட்டு வெறுமை படுத்திருந்தார். திரும்பி வராங்க குளிச்சுட்டு, டேய் பாருடி, நான் சொன்னோன்னா கேட்டு மாறு காதுல விழுந்துருச்சு போல இருக்கே, உடனே மாத்திட்டாரு, நல்லா படுத்திருக்காருன்னு. ஆமா, இவெல்லாம் ஒரு சாமியாரா, ஒட்டி கேட்கிற சாமியார், இவரெல்லாம் என்ன சாமியார் இருந்தாங்க. ஆக உலகம் என்பது இப்பொழுது நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் குறை கூறுகின்ற சமுதாயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். உயர்ந்தாலும் தாழ்த்துவார்கள், தாழ்ந்தாலும் திட்டுவார்கள். அப்படியாப்பட்ட சமுதாயம். இதைத்தான் பாவேந்தருடைய மிக அழகாக சொல்கின்றார்கள். ஏற்றத்தாழ்வற்ற வேறுபாடற்ற சமுதாயம், ஜாதி மாதம் வேறுபாடு சமுதாயம் வேண்டும் என்று. அப்பேற்பட்ட சமுதாயத்தில் நாம் எந்த மொழி பேசினாலும் எந்த சாமி கும்பிட்டாலும் பரவாயில்லை, மனிதன் மனிதனாக இருங்கள், நல்லவனாக இருங்கள், நாம் அனைவரும் ஒரே சகோதரர்கள், அனைவரும் மக்கள் என்பதை மிக அருமையாக சொல்கின்றார்கள். இதெல்லாம் நான் யோசிச்சு பார்க்கும்போது அந்த எண்ணங்கள் இப்போது இருக்குமேயானால் நாட்டிலே வக்கீலுக்கு வேலை இருக்காது, கோர்ட்டுக்கு வேலை இருக்காது, எங்களுக்கு வேலை இருக்காது.
அப்படி இருக்கணும். அன்பார்ச்சுனேட்லி தவறுதலாக இல்லை. பிறகு பொது உடைமை சமுதாயத்தை பற்றி பேசியிருக்கின்றார்கள். இந்த புத்தகங்களை படிக்கின்ற பொழுது பொது உடைமை என்று சொல்வது உயர்வு தாழ்வற்ற, வறுமையற்ற, வஞ்சனையற்ற, மூடத்தன்மை இல்லாத, உழைப்பை மதிக்கின்ற, உணர்வை மதிக்கின்ற, தொழிலாளர்களை மதித்து ஒற்றுமையால் வாழ்வதுதான் பொது உடைமை என்கிறார் பாரதிதாசன் அவர்கள். அற்புதமான கருத்து. பிறகு திருவள்ளுவரை அண்டத்தின் கவிஞன் என்று சொன்னார்கள். போ திருவள்ளுவரை பெற்றதால் உலகம் புகழை பெற்றது என்கிறார் பாவேந்தர் அவர்கள். அவர்களுடைய சாதி சமய வேறுபாடற்ற ஏற்றத்தாழ்வை பெண் அடிமையை பற்றி பேசுகின்றார்கள். அவர் சொல்கின்றார், பெண் அடிமை முக்கியமாக நீக்கப்பட வேண்டும், அடுப்பாங்கிலிருந்து பெண்கள் வெளியே வர வேண்டும், பெண்கள் எல்லாம் கல்வி கற்க வேண்டும், கல்வி கற்காத பெண்கள் என்ன சொல்கிறார்கள், கலர் நில கலர் நிலம் என்றும் அங்கு புல் விளையா புல்தான் விளையும், புதல்வர்கள் விளைய மாட்டார்கள். ஆக கல்வியை நாம் பெண்களெல்லாம் கற்க வேண்டும். ஒரு பெண்ணுக்கு கல்வி படித்தால் அது குடும்பம் வளரும் என்று சொல்கின்ற கருத்தை மிக ஆழமாக சொல்கின்றார். இப்பேற்பட்ட ஒரு பெரிய பெண்ணுரிமை, பெண்ணின் முன்னேற்றத்திற்காகவும் உரிமை வாழ்விற்காக உணர்ச்சி பக்க பாடல்களை பாடி பெண்களை விழிப்புணர்வு பெறச் செய்தார்கள். அவர்கள் சொன்ன கருத்தை குடும்ப விளக்கு என்று பெண்ணை குறிப்பிட்டார்கள். இந்த காலத்திலே பெண்களெல்லாம் அப்பேற்பட்ட கருத்தை ஏற்றுக்கொண்ட காரணத்தினாலே உயர்ந்து ஆண்களுக்கு நிகராக எல்லா துறையிலும் இருக்கின்றார்கள் என்பதை பெருமையோடு நாம் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றோம். சாதி வேதி வேற்றுமை, சாதி வேற்றுமையை கடுமையாக எதிர்த்தவர். தொல்காப்பியர் தொல்காப்பியர் காலத்திலே பொருள் பிரிவாக பிரித்தார். பொருள் தொழில் ரீதியாக பிரிவு இருந்தது. அங்கே சாதியும் இல்லை, சாதியை பற்றி பிரிவும் இல்லை. ஆனால் இக்காலத்தில் எத்தனை சாதி, எத்தனை உட்பிரிவு, ஏன் இப்படி இருக்கின்றோம்? பாரதி கேட்கின்றார்கள், நாம் நம்ம நன்றாக இருக்கின்றோமா, இது சாத்தியமா என்று கேட்கின்ற பொழுது சொல்கின்றார், நாம் மதிப்பை இழந்தோம், தன்மானத்தை இழந்தோம், பழி பகைவனானோம், மனித பண்புகளை இழந்தோம், மனித நேயத்தை இழந்தோம் என்று சொல்கின்றார்கள். இவையெல்லாம் சாதியின் கொடுமையாக வந்தது, தீமையாக வந்தது. இவை நாம் மாற வேண்டும் என்று சொல்கின்றார்கள். மாறணும். இன்னைக்கு என்ன பண்றோம்? கோயில விட மாட்டோங்கிறோம், சாதி வேறு என்று சொல்கின்றோம். இவ்வளவு அட்வான்ஸா போய் இவ்வளவு முன்னேறி வந்த காலத்திலே கூட இதை போட்டு பேசுகின்றோம். ஆவண ஆணவ கொலைகள் எத்தனை நடக்கின்றது? கோர்ட்டிலே தஞ்சம் அடைந்து ஒரு மாதத்துக்கு பிறகு கொல்லப்படுகின்றார்கள். நேத்தா ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க, ஆணவ கொலை. என்ன பண்ணாங்க? ஜாதி வேறு கல்யாணம் பண்ணிட்டாங்க. அப்பா அம்மா சேர்ந்து என்ன பண்றாங்க? அந்த பையனையும் பொண்ணையும் பிடிச்சி காதிலே காதிலே விஷத்தை ஊற்றி அவர்களை கொன்று அவர்களுக்கு இன்று ஆயுள் தண்டனை கொடுத்தார்கள். அது ஆயுள் மரண தண்டனை கொடுத்தார்கள். அது ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதெல்லாம் மாறணும். மாறுமா என்பது பெரிய கேள்விக்குறிதான்.
வள்ளலார் அவர்கள் சொன்னார்கள், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொன்னார்கள். அதே பாரத பாரதிதாசன் சொல்லுகின்றார், பசியால் வாடியவரை கண்டபோதெல்லாம் வருந்தினேன் என்று சொல்கின்றார்கள். பெரியார் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் சாதியை ஒழிப்பதற்கும் மூடப்பழக்க வழக்கங்களையும் குருட்டு நம்பிக்கையையும் எதிர்த்தார்கள். அதற்காக பெரியார் பெரியாரை பின்பற்றிய காரணத்தினாலே அவருடைய கருத்துக்கள் அத்தனையும் புத்தகமாக வெளியிட்ட நூலாக பாடலாக வெளியிட்டார்கள். குடும்ப பாருங்க, எப்படி ஒரு பெரிய ஒரு சிறு சிந்தனை, தொலைநோக்கு சிந்தனை. குடும்ப கட்டுப்பாட்டு அவசியம், இதை பின்பற்ற வேண்டும். காரணம், மக்கள் தொகை அதிகமான காரணத்தினாலே நல்ல பல திட்டங்கள் எல்லாம் மக்களிடையே சென்று சேருவதில்லை என்றும் இதற்கு குடும்ப கட்டுப்பாடு அவசியம், மக்கள் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இதெல்லாம் எப்படி அந்த காலத்தில் அவர் சொல்லியதுன்னு சொல்லி இப்பொழுது சொன்னார்கள். சார் சொன்னார்கள், தமிழுக்கு அமுது என்று பேர், அந்த தமிழ் இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று சொல்கின்றார். அவர் தமிழை அப்படி விரும்பினார். ஆனால் அதே நேரத்திலே தமிழினுடைய நிலைமை என்ன, உணர்வு என்ன, பற்று குறைந்து கொண்டே இருக்கின்றது என்று சொல்லி கண்ணீர் சிந்துகிறாராம். இது மாறுமா என்று எனக்கு தெரியவில்லை. அவர் சொல்கிறார்கள், இன்றும் திருமண மண்டபங்களிலே, திருவிழாக்களிலே, ஏன் நீதிமன்றங்களிலே, உயர்நிலை கல்வியிலே ஒழிக்க வேண்டும் தமிழ் என்று சொல்கின்றார்கள். நான் இன்று நீதிமன்றத்தில் வருகின்ற காரணத்தினாலே சொல்கின்றேன், நீதிமன்றங்களிலே தமிழ் பேச வேண்டுமா வேண்டாமா என்ற கேள்வி எழுந்து தமிழ் பேசலாம் என்று சொல்கிறார்கள். பர்மி பர்மிஷன் கிராண்டட் கொடுத்து விட்டார்கள், அனுமதி கொடுக்கப்பட்டது. ஆனால் எத்தனை பேர் தமிழ் பேசுறாங்க? மதுரை உயர்நீதிமன்றத்திலும் சென்னை உயர்நீதிமன்றம் எண்ணி ரெண்டு பேர் பேசுறாங்க. குறிப்பிட்டு சொல்ல முடியும், ரெண்டே பேர் தான் தமிழ்ல பேசுவாங்க, மற்ற யாரும் தமிழ்ல பேசுறதில்லை. எப்படி வரணும்? வராது. சிட்டி கோர்ட்ல மற்ற சிவில் கோர்ட்ல பேசுவாங்க, ஆனா முடியாது. அப்புறம் புத்தக சாலை அவசியம். காரணம், புத்தக சாலை இருந்தால் தான் மக்கள் படிப்பார் என்று புத்தக சாலையை பாட்டினார்கள். அப்புறம் தமிழ் மொழி, எந்த மொழியை நீங்க படித்தாலும் எந்த மொழிகள் படித்தாலும் தமிழ் மொழியை பற்றி தமிழ் பண்புகளோடு வளர வேண்டும் என்று சொல்கின்றார்கள். இன்னொன்று பாருங்க, பல மொழிகளை எல்லாம் படித்திருக்கின்றார் என்பதற்கு ஷேக்ஸ்பியரை படிச்சு அந்த வெனிஸ் நாட்டின் வர்த்தகங்கள் என்ற புத்தகத்தை, நாடகத்தை தமிழிலே அவர் தமிழ் நாடகமாக எழுதி நடுநாட்டின் வர்த்தகங்கள் அல்லது நட்பின் இலக்கணம் என்னும் நாடகம் எழுதினார். பெண்களை பற்றி பெர்னாட்ஷா என்ற பாடலை இயற்றினார்கள். எல்லா லாங்குவேஜையும் படிச்சிருக்காரு. மற்ற லாங்குவேஜ் எல்லாம் தமிழை மொழிபெயர்த்து மக்கள் பயன்பெற வேண்டும் என்று சொன்னார்கள். திருக்குறள் நெறியில் வாழ்க்கையை நடத்தி காட்டியவர். தமிழில் பழைய புகழோடு வாழ வேண்டுமானால் திருக்குறள் படிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். இன்னொரு செய்தி இந்த புத்தகத்தில் படிச்சேன். ஐநா சபையை பற்றி அவர் எப்படி பேசுறார், ரொம்ப ஆணவமா பேசுறார். இந்த ஐநா சபை இருந்து என்ன புண்ணியம்? இந்த ஐநா சபை போரை நிறுத்துகிறதா? நிறுத்த முடியாத ஒரு ஐநா சபை ஐநா சபையா என்று கேட்கின்றார். இன்றைய காலத்தில் அதான் நடக்குது. இஸ்ரேல் வாரை தடுக்க முடியவில்லை. ஏன் முடியல. எவ்வளவோ பேசி ஐநா சபை ஒன்றும் செய்ய முடியல. அது அந்த காலத்துல சொல்லிட்டு இருக்க, இந்த நடைமுறைப்படுத்திட்டு இருக்கு. அதெல்லாம் பெரிய சிந்தனை. பேரறிஞர் அண்ணா அவர்களும் அவர்கள் சிறை வைத்தார்கள். இதெல்லாம் செய்தியை படித்தோம். ஆக திரு இவர் நினைவாக வருடா வருடம் இப்பேற்பட்ட மகானவரை இன்று நாம் பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிற நேரத்திலே இந்த பாசறை அவர்கள் சம்பந்தப்பட்ட அத்துணை பேரும் இந்த விழாவினை சிறப்பாக நடத்தி அவர் நினைவை கூர்ந்து அத்தனை பேரும் கவிதை பாடினீர்கள். இன்று நம்மிடையே விருது பெற்றிருக்கின்ற பேருடையார் பாவலர் வெற்றி பேருடைய நான் கண்டிப்பாக திருக்குறளில் வந்தவரை பாராட்ட வேண்டும். அவர் பேசுகின்ற பொழுது பார்த்தால் உண்மையிலேயே அவர் பல விருதுகள் பெற்றவர் என்பதை காண முடிகிறது. அதனால்தான் அதுக்காக அவர்கள் கொடுக்கவில்லை. உங்களுக்கு பாசறை தனியாக பாவேந்தர் மேல் உள்ள பற்றுதலால் கொடுத்திருக்கின்றார்கள். இது பெரிய நீங்கள் பெற்ற பொற்கிளியின் விருதும் நீங்கள் தகுதியானவர் என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு உங்களை மனதார பாராட்டுகிறேன். மேலும் இந்த கவிதையை படித்த அத்துணை பேருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் மனமாற பாராட்டுகின்றேன். ஆகிய என்னை இந்த விழாவிற்கு அழைத்து உங்களோடு இருந்து தமிழை சற்று கேட்பதற்கு ஆவண செய்தவருக்கு உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
Subscribe Minnal Kalaikoodam.